அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குறித்து இன்று முக்கியமான அறிவு ஒன்று வெளியாகி உள்ளது சோ இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல போறோம் பாக்குறோம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோ போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒரு லைக் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க இப்ப நம்ம சேனலுக்கு முதன்முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க கூடவே பில் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் தகுதி வாய்ந்த பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்பட்டு வருகிறது இந்த நிலையில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் விரிவாக்கம் ஜூன் நான்காம் தேதி முதல் தொடங்கப்பட உள்ளது தமிழ்நாடு முழுவதும் அன்று ஒன்பதாயிரம் இடங்களில் நடைபெறும் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் இதுவரை இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்காதவர்கள் நேரடியாக சென்று விண்ணப்பிக்கலாம் அதே போல இந்த திட்டத்துக்கு விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களும் மீண்டும் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு ஸ்டாலின் மகளிர் துறை அமைச்சர் கீதா ஜீவன் அறிவித்துள்ளனர் விண்ணப்பிப்பவர்களில் தகுதியானவர்களின் விண்ணப்பங்கள் மற்றும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் தமிழ்நாடு அரசு தெளிவாக கூறிவிட்டது ஒரு குடும்பத்தில் குடும்பத் இல்லை என்றால் அல்லது அவர்களின் பெயர் ரேஷன் கார்டில் இல்லை என்றால் அந்த குடும்பத்தில் இருபத்தி வயது நிரம்பிய தகுதியான பெண்கள் இருப்பின் அவர்கள் பெயர் ரேஷன் கார்டில் இருந்தால் அந்த பெண் குடும்பத் தலைவையாக கருதப்பட்டு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை ஆயிரம் ரூபாய் அவர்களது வங்கி கணக்கில் வரவைக்கப்படும் என அரசு அறிவித்திருக்கிறது இது தவிர நோய் முதுகு வட நோய் உள்ளிட்ட முடக்கும் நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் ஓய்வூதியம் பெறுபவர்களின் குடும்பங்கள் எல்லாம் அந்த திட்டங்களில் பயன் பெறுபவர்களை தவிர்த்து மற்ற யாரேனும் தகுதியான பெண்கள் அந்த குடும்பத்தில் இருந்தால் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதியானவர்களே என்று அறிவித்திருக்கிறது தகுதியானவர்கள் யாரும் விடுபட்டு விடக்கூடாது என்னும் வகையில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் விதிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்கிறது அதே நேரத்தில் இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் போது சில விதிமுறைகளில் தளர்வும் புதிய விதிமுறைகள் சேர்க்கப்பட வேண்டும் என்றும் மக்கள் எதிர்பார்க்கின்றனர் பல ஊர்களில் மனைவியை இழந்த கணவர்கள் பதினெட்டு வயது பூர்த்தி அடையாத பெண் குழந்தைகளை ஏழ்மை நிலையில் வளர்த்து வருகின்றனர் அத்தகைய குடும்பங்களின் குடும்பத் தலைவி இல்லாததால் கலைஞர் உரிமைத்தொகை திட்டத்தில் விண்ணப்பிக்க முடிவதில்லை அதனால் தமிழ்நாடு அரசு அத்தகைய குடும்பங்களையும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் சேர்க்க ஏதுவாக விதிமுறைகளில் தளர்வு அல்லது புதிதாக சேர்க்க கோரிக்கை விடுத்துள்ளனர் இந்த நிலையில் வருகிற தேர்தலை முன்னிட்டு கலைஞர் மகளிர் திட்டத்தில் மேலும் சில புதிய தளர்வுகளை முதல்வர் அறிவிப்பார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன நன்றி வணக்கம்